அடிக்கிற வின்டர் ஸ்டார்ம்ல சேஃபா வீடு போய் சேர்ந்தாலே போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸ்னோல ஸ்லைட் ஆகி காரெல்லாம் அங்கங்க விழுந்து கிடந்தது. இந்த ட்ரிப் சிக்காகோல இருந்து டாலஸ்க்கு போனோம். ஃபிளைட்ல போனதால டிக்கெட் முன்னாடியே ப்ரீ புக் பண்ணிட்டோம். அப்ப பனி புயல் இருக்கும்லாம் ஒண்ணுமே தெரியல. ஃபிளைட்லாம் ஐஸ்ல உறைஞ்சதால டீ ஐசிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிளைட் ஏறும்போது வின்டர் ஸ்டார்ம் ஆரம்பிச்சதால ஃபிளைட்டை லேண்ட் பண்ணாம எங்களை வேற இடத்துல இறக்கி விட்டாங்க. 12 ஹவர்ஸ் வெயிட்டிங்க்கு அப்புறம் ஒரு வழியா சிகாகோல கொண்டு வந்து ஃபிளைட்டை லேண்ட் பண்ணிட்டாங்க. ஸ்னோல லேண்ட் பண்றதால எங்களுக்கு லேண்ட் பண்ற வரைக்குமே பக்கு பக்குன்னு தான் இருந்தது. அடுத்த சேலஞ்ச் என்னன்னா, சிகாகோல இருந்து கார் எடுத்துட்டு நாங்க இருக்கிற ஊருக்கு 2 ஹவர்ஸ் டிராவல் பண்ணி போகணும். வேஸ் அப்படின்ற இந்த ஆப்ல பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் ஐஸ் ஃபார்ம் ஆயிருக்கு, எங்கெல்லாம் கார் சரிஞ்சு விழுந்திருக்குன்னு எல்லா டீடைல்ஸும் சொல்லும். 511 அப்படின்ற வெப்சைட்ல போய் பார்த்தோம்னா அந்த ப்ளோ மிஷின்ஸோட கேமராலாம் தெரியும். ரோடெல்லாம் எப்படி கிளியர் பண்ணிருக்காங்கன்னு பாத்துக்கலாம். கூகுள் வெதர்ல ஸ்னோ இருக்கா இல்லையான்னு பார்த்து தான் கிளம்பணும். போற வரைக்கும் ஸ்னோ லைட்டா தான் இருந்துச்சு. பக்கத்துல போற அந்த 30 மினிட்ஸ் பயங்கரமா ஸ்னோ அடிக்க ஆரம்பிச்சது. என்னதான் இவங்க ஸ்னோ கிளியர் பண்ற மிஷினை வச்சு ரோட கிளியர் பண்ணாலும் விசிபிலிட்டி ரொம்ப கம்மியா தான் இருந்தது. லாஸ்ட் 30 மினிட்ஸ் பயங்கர பயமா தாங்க இருந்துச்சு.